ஓம் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். அன்பு குழந்தையே, நிம்மதியின்றி தவிக்கிறாய், உனக்கு யாருமே இல்லை என்று புலம்புகிறாய். இப்போது நான் உனக்கு நேரடியாகவே பதில் சொல்ல தயாராகிவிட்டேன். என் பதிலை கேள், ஆச்சரியம் அடைவாய். குழந்தையே, உன் காத்திருப்புக்கான பலன் உன்னை தேடி வரப்போகிறது. உன் முகத்தில் புன்னகையை காண நான் காத்திருக்கிறேன். கலங்காதே, உன் கரம் பற்றிவிட்டேன். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நீ கரை சேரும் காலம் வந்துவிட்டது. என்னை ஏன் இப்படி கந்தல் துணி போல் கஷ்டம் கிழித்து எடுக்கிறது என்று வேதனை கொள்ளாதே. உன் சூழ்நிலைகள் கஷ்டங்களை தரவில்லை. அது பழமையான துணி. அதை எடுத்துவிட்டு புத்தம் புது துணி வைக்கவே இந்த நிகழ்வு. உன்னை நான் உன் சாய் தேவா புதுப்பித்துக் கொண்டிருக்கிறேன். நிச்சயம் நீ வண்ணமயமாக இருப்பாய். வாழ்க்கையில் உன்னை தாழ்த்துவது உனக்குள் உள்ள எண்ணங்கள் என்றால் உன்னை மேலோங்க வைக்கவும் உனது புத்தியிலும் மனதிலும் எண்ணங்கள் இருக்குமல்லவா, அதை உன்னுள் உனக்கே வெளிப்படுத்து. சோம்பேறித்தனத்தையும் கஷ்டம், வலி, தோல்வி இவைகளை காரணமாக உனக்கே நீ சொல்லாதே, சொல்லவும் அனுமதிக்காதே. நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் உன்னுள் இருக்கும் நான் உன் சாய் தேவா தைரியமாக செயல்பட முடியும். நம்பிக்கையோடு உன் காலடிகளை எடுத்து வை. அதன் பிறகு பார் உனக்கான என் செயல்பாடுகளை. மாறும், எல்லாம் மாறும். உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் வந்துள்ளாய். என்னை நம்பி வந்த உன்னை கைவிட மாட்டேன். நீ நினைத்தது நான் நடத்தி காட்டுவேன். உன் நம்பிக்கை வீண் போகாது. உன் சாயப்பா அருளால் உனது கனவு பூர்த்தியாகும். உனது எண்ணங்கள் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. நான் அப்போதும் இருந்தேன், நாளையும் இருப்பேன். இப்போதும் இருக்கின்றேன், நாளையும் இருப்பேன். இருப்பது நானே என்று நீ பாவித்தால் சாந்தி கிடைக்கும். அந்த சாந்தியின் வடிவமே நான் தான். நான் இருக்கும்போது கடுவளவும் கலங்காதே. உன்னை எவரிடத்திலும் விட்டு கொடுக்க மாட்டேன். எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். நலமாக இருக்கிறேன், முடிந்ததை செய்கிறேன், முயற்சிக்கிறேன், தருகிறேன். இப்படி சொல்ல பழகிக்கொள். என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு அப்பா, நான் இருக்கின்றேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். உனது வாழ்க்கை நல்ல ஆரோக்கியத்தையும் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சி மிக்க வாழ்க்கையாக மாறப்போகிறது. இவை அனைத்தும் உன்னை வந்து சேரும்படி நான் செய்வேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. சாய்பாபாவின் கருணையோடு இன்றைய நாள் ஒரு அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சாய்ராம். நன்றி.